வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Cinewood Green. முப்பத்தி இரண்டு வயதான சோபனா தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளிலும் சில்லுனு ஒரு காதல், சிறுத்தை உள்ளிட்ட ஏராளமான தமிழ் திரைப்படங்களில் நகைச்சுவை வேடங்களில் நடித்துள்ளார். பதினைந்து வயதில் நடிக்கத் தொடங்கிய சோபனா இதுவரை ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தொலைக்காட்சி மற்றும் திரைப்பட நிகழ்ச்சிகளில் நடித்துள்ளார். சோபனாவின் தாயார் ராணியும் திரைப்படங்களில் துணை நடிகையாக நடித்தவர். வைரம் உள்பட பல படங்களில் துணை நடிகையாக நடித்துள்ளார். சென்னை கோட்டூர்புரம் வீட்டு வசதி குடியிருப்பில் தாயார் ராணியுடன் வசித்து வந்த சோபனா திடீரென தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அப்போது தாயார் ராணி வங்கிக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பும்போது கதவு உள்பக்கம் தாப்பால் போட்டிருந்தது. நீண்ட நேரம் கதவை தட்டி பின்னர் கதவை திறந்து பார்க்கையில் இச்சம்பவம் நடந்திருப்பதை பார்த்து அவரின் தாயார் ராணி அதிர்ச்சி அடைந்ததாக கூறினார். இச்சம்பவம் குறித்து அப்போது கோட்டூர்புரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். சோபாவின் வீட்டில் ஒரு டைரி கண்டெடுக்கப்பட்டதாகவும் அப்போது போலீசார் கூறியுள்ளனர். சிக்கன் குனியா மற்றும் ஆஸ்துமாவால் கஷ்டப்பட்டதால் அவரால் திரைப்படங்களில் தொடர்ந்து நடிக்க முடியாமல் போனது. இதனால் மன இறுக்கத்திற்கு ஆளாகிய அவர் தற்கொலை செய்து கொண்டார் என்று பின்னர் தெரிய வந்தது. இப்படி தற்கொலை செய்து கொண்டதால் இவருக்கு என்ன லாபம் கிட்டியது என்று சொல்லுங்கள் பார்ப்போம். அவரின் கோழைத்தனம்தான் தெரிகிறது. எப்போதும் எந்த ஒரு பிரச்சனைக்கும் தற்கொலை செய்து கொள்வதன் மூலம் தீர்வு கிடைக்காது. மனதைரியத்துடன் நம் பிரச்சனைகளை எதிர்த்து நின்று பாருங்கள், நிச்சயம் வெற்றி உண்டாகும் உங்களுக்கு. மேலும் இது போல பல சினிமா சம்பந்தமான செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி Cinewood Green சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.